ஏ ஹாய், வணக்கம், good morning, have a great day. So இன்றைக்கான டே இருபத்தி ஒன்றுக்கான எழுபது தமிழ் கேள்விகள் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ பர்டிகுலராக ஃபஸ்ட்டு யூனிட் ஃபஸ்ட் யூனிட்டில் வந்து அயற்சொல் தமிழ் சொல் அறிதல், அயற்சொல்லுக்கான தமிழ் சொல் அதான் வந்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னது? டீப் போர்வெல், டீப் போர்வெல் இல்லையா, ஆழ்துளை கிணறு, இதுதான் வந்து இதற்கான சொல்யூஷன், which is answer, பதில். அடுத்ததில் வந்துட்டு என்விரான்மெண்ட், இது வந்து ரெண்டாவது வார்த்தை. என்விரான்மெண்ட் அப்படின்னா சுற்றுச்சூழல். ஸோ அடுத்தது வந்து மூன்றாவது பல்பு. கேள்விப்பட்டிருப்போம் நிறைய வந்து பல்பு அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து பழக்கப்பட்டிருக்கும். அதற்கான தமிழ் சொல் என்ன அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான தமிழ் சொல் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அதுக்கு அடுத்ததுல காகிதம் அப்படின்னா தாள். அதுக்கு அடுத்ததுல ஃப்ளைட் அப்படின்னா விமானம். அதுபோல் பேரண்ட்ஸ் அப்படின்னா பெற்றோர். அடுத்து டீ பார்ட்டி அப்படின்னா தேநீர் விருந்து. தேநீர் விருந்து எக்ஸாம் கிளியர் பண்ணுங்க, கண்டிப்பாக வந்து நம்ம வந்து ஒரு தேநீர் விருந்தில் மீட் பண்ணுவோம். அது வந்து நான் எதிர்நோக்கி காத்திருக்க ஒரு முக்கியமான நாள். சரி, ஓகே, இந்த லைவ்லேயே வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணுவோம். நீங்கள் வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு கண்டிப்பாக வந்து இன்வைட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு டீ பார்ட்டியில் மீட் பண்ணுறோம். சரி, ஓகே. அடுத்து வந்து டெலஸ்கோப். டெலஸ்கோப் வந்து தொலைநோக்கி. டெலஸ்கோப்கான தமிழாக்கம் வந்து தொலைநோக்கின்னு சொல்கிறோம். அதுபோல் அடுத்ததுல எவர் சில்வர். எவர் சில்வர் அப்படின்னா நிலை வெள்ளி. எவர் சில்வர் நிலை வெள்ளி. அடுத்து விசிட்டிங் கார்டு. விசிட்டிங் கார்டு இல்லையா, அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பேசக்கூடிய ஒரு சொல். அப்போ அதற்கான தமிழ் சொல் என்னவா இருக்கும் யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பதில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. சரி, இன்னொரு முறை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அந்த பதிலை பார்த்துடலாம். பல்ப் அப்படின்னா மின் குமிழ், மின் குமிழ் அதுதான் அதற்கான பதில். அதுபோல் விசிட்டிங் கார்டு அப்படின்னா காண்பு சீட்டு, காண்பு சீட்டு அப்படின்னு பதில் கொடுக்குறோம். சரி, இப்போ இதற்கான கேள்விகள் பதில் எல்லாம் இன்னொரு முறை பார்த்துடலாம். டீப் போர்வெல் அப்படின்னா ஆழ்துளை கிணறு. அதுபோல் என்விரான்மெண்ட் அப்படின்னா சுற்றுச்சூழல். அடுத்து பல்பு அப்படின்னா மின்குமிழ். காகிதம் அப்படின்னா தாள். அதுபோல் ஃப்ளைட் அப்படின்னா விமானம். பேரண்ட்ஸ் அப்படின்னா பெற்றோர். அதுபோல் டீ பார்ட்டி அப்படின்னா தேநீர் விருந்து. பரீட்சையை கிளியர் பண்ணுங்க, ஒரு தேநீர் விருந்தில் நம்ம சந்திக்கிறோம். அதுபோல் அடுத்தது வந்து டெலஸ்கோப். டெலஸ்கோப் அப்படின்னா தொலைநோக்கி, தொலைநோக்கி. எவர் சில்வர் அப்படின்னா நிலை வெள்ளி, நிலை வெள்ளி. விசிட்டிங் கார்டு அப்படின்னா காண்பு சீட்டு, காண்பு சீட்டு ஞாபகத்தில் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது யூனிட் சொல்லும் பொருளும் அறிதல். இது வந்து கொஞ்சம் நிறைய அசைன்மெண்ட் கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்க. அலர், முதல் சொல் வந்து அலர். ரெண்டாவது வந்து திகிரி, திகிரி. மூணாவது சொல் வந்து பொற்கோட்டு, பொற்கோட்டு. நாலாவது சொல் வந்து மேரு, மேரு. அஞ்சாவது சொல் வந்து நாம நீர், நாம நீர் அப்படின்னா என்னன்னு சொல்லுங்க. மேருக்கு பதில் கொடுத்துட்டோம் இல்லையா, இமயமலை. மேரு அப்படின்னா இமயமலை. அதுபோல் அடுத்து அழி, பள்ளிக்கூடத்துக்கு வரலாகிறாரு, அப்போ அதற்கான பொருள் என்ன? காணி அப்படின்னா அதற்கான பொருள் என்ன? மாடங்கள் அப்படின்னா அதற்கான பொருள் என்ன? மாடங்கள். அடுத்து சித்தம், சித்தம் அப்படின்னா என்ன? அடுத்து இயன்ற வரை, இயன்ற வரை அப்படின்னா என்ன? சரி, இதற்கான பதில் எல்லாம் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்னதுங்க? மலர், அலர் அப்படின்னா மலர்தல், மலர்தல்.
அடுத்து திகிரி. திகிரி அப்படின்னா ஆணை சக்கரம், ஆணை சக்கரம். பொற்கோட்டு அப்படின்னா பொன்மயமான சிகரத்தில், பொன்மயமான சிகரத்தில். பொற்கோட்டு அப்படின்னா பொன்மயமான சிகரத்தில். மேரு அப்படின்னா இமயமலை. அடுத்து நாம நீர் அப்படின்னா அச்சம் தரும் கடல், அச்சம் தரும் கடல். அடுத்து அழி அப்படின்னா கருணை, அலி கருணை. அதுக்கு அடுத்ததுல காணி அப்படின்னா நில அளவை குறிக்கும் சொல், நில அளவை குறிக்கும் சொல். அடுத்தது வந்து மாடங்கள். மாடங்கள் அப்படின்னா மாடங்கள் அப்படிங்கிறது அடுக்குகள், மாடம் இல்லையா, அடுக்கு. சித்தம் அப்படின்னா உள்ளம். அடுத்து இயன்ற வரை அப்படின்னா முடிந்த வரை. ஒரு ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துருக்கணும். கண்டிப்பாக வந்துட்டு இதற்கெல்லாம் என்னென்ன பதில் அப்படின்னு யோ யோசிச்சு யூகித்து சரியாக வந்து பதில் எழுதுங்க. கவனம். அலர் அப்படின்னா மலர்தல். திகிரி அப்படின்னா ஆணை சக்கரம். பொற்கோட்டு அப்படின்னா பொன்மயமான சிகரத்தில். மேரு அப்படின்னா இமயமலை. நாம நீர் அப்படின்னா அச்சம் தரும் கடல். அலி அப்படின்னா கருணை. காணி அப்படிங்கிறது நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள் அப்படின்னா அடுக்குகள். சித்தம் அப்படின்னா உள்ளம். இயன்ற வரை அப்படின்னா முடிந்த வரை. இயன்ற வரை அப்படின்னா முடிந்த வரை. சரி, அடுத்ததுல மூணாவது யூனிட் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். சரி, இதுல தமிழர்கள் இலக்கண வாழ்வின் அறிந்தவர்கள். இது படிக்கவே கடினமா இருக்கும், தப்பு தப்பா இருக்கும். அதை சரியா படிக்கணும் நம்ம. நான் அதுல எதுவுமே அசைன்மெண்ட்டை வைக்கல, அதை நீங்க ஒரு முறை காது கொடுத்து கேட்டுருங்க. அது என்ன பிழை அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதற்கு சரியான விடை என்ன அது போல வந்து நம்ம படிச்சிடலாம். தமிழர்கள் இலக்கணம் வாழ்வின் அறிந்தவர்கள். விடை என்னது? தமிழர்கள் வாழ்வின் இலக்கணம் அறிந்தவர்கள். வாழ்வின் இலக்கணம் அறிந்தவர்கள். அடுத்து குன்றின் விளக்கு மேல் எரியும். சரியா என்ன பொறுத்துனா குன்றின் மேல் எரியும் விளக்கு, குன்றின் மேல் எரியும் விளக்கு. அடுத்து உருத்து வந்து ஊழ்வினை ஊட்டும். ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். இது எந்த இலக்கியத்துல இருக்கக்கூடிய அந்த வரி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அது வந்து மிக முக்கியமான ஒரு வரியா இருக்கும் இல்லையா? சரி, அடுத்ததுல நுண்ணிதின் ஒண்ணுதல் மகிழ்ந்தன்று முகனே. நுண்ணிதின் மகிழ்ந்தன்று ஒண்ணுதல் முகனே. நுண்ணிதின் மகிழ்ந்தன்று ஒண்ணுதல் முகனே. அடுத்து நல்லவராக இருக்க வேண்டும் வல்லவர். வல்லவர் நல்லவராக இருக்க வேண்டும். வல்லவர் நல்லவராக இருக்க வேண்டும். அடுத்து தூய செய்யார் துன்பம் நெஞ்சினர். இப்போ அதை எப்படி சரியா எழுதுறோம்? தூய நெஞ்சினர் துன்பம் செய்யார். தூய நெஞ்சினர் துன்பம் செய்யார். அடுத்து உழைப்பின் உறுதிகள் உளவோ வரா. உழைப்பின் வரா உறுதிகள் உளவோ. எவ்வளோ ஒரு அருமையான ஸ்டேட்மெண்ட் பாருங்க இல்லையா? உழைப்பின் வரா உறுதிகள் உளவோ. உழைப்பின் வரா உறுதிகள் உளவோ. போராடாதவன் போராடாத போராடாதவன் நடை பிணம் நீதிக்கு.
அப்போ நீதிக்கு போராடாதவன் நடைபிணம். இதில் வந்து அந்த பிழை இருக்கு, அதையும் சரி செஞ்சுதான் எழுதியிருக்கோம். நீதிக்கு போராடாதவன், போராடாதவன் நடைபிணம், நீதிக்கு போராடாதவன். ஓகே. அடுத்து பொன் அல்ல எல்லாம் மின்னுவது. சரியா எழுதுனா எப்படி எழுதுறோம்? மின்னுவது எல்லாம் பொன் அல்ல, மின்னுவது எல்லாம் பொன் அல்ல. முட்டிய குன்று போல குருவி. அப்போ குன்று முட்டிய குருவி போல, அதுதான் சரியானது. குன்று முட்டிய குருவி போல. இன்னொரு முறை படிச்சிடற, கவனிச்சிருங்க. சரி, ஓகே டன். ஸோ இதை இன்னொரு முறை பார்த்துடலாம். தமிழர்கள் வாழ்வின் இலக்கணம் அறிந்தவர்கள். அது எப்படி எழுதியிருந்தோம்? தமிழர்கள் இலக்கணம் வாழ்வின் அறிந்தவர்கள். சரியா எழுதும் போது தமிழர்கள் வாழ்வின் இலக்கணம் அறிந்தவர்கள் அப்படின்னு எழுதுறோம். அதுபோல் குன்றின் விளக்கு மேல் எரியும். சரிப்படுத்தி எழுதும் போது குன்றின் மேல் எரியும் விளக்கு, குன்றின் மேல் எரியும் விளக்கு. ஊழ்வினை, அதாவது உருத்து வந்து ஊழ்வினை ஊட்டும். இது சரியா எழுதும் போது ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். அடுத்து நுண்ணிதின் ஒண்ணுதல் மகிழ்ந்தன்று முகனே. இது சரியா எப்படி எழுதுறோம்? நுண்ணிதின் மகிழ்ந்தன்று ஒண்ணுதல் முகனே, நுண்ணிதின் மகிழ்ந்தன்று ஒண்ணுதல் முகனே. இதற்கு ஒரு பொருள் இருக்கு. குறுந்தொகை பாடல் இது. அதாவது கணவனுக்கு மனைவி வந்து உணவை சமைத்து கொடுக்குறாங்க. அதை அவங்க வந்து ரசித்து உண்ணுதல் கண்டு அவங்க வந்து மகிழ்றாங்க. அது போன்ற ஒரு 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 காதலன் காதலியாக இருந்த இருவர் வந்து திருமணம் செய்து ஒரு கணவன் மனைவியாக அந்த உணர்வு எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு பாடலாக இது பண்ணியிருப்பாங்க. குறுந்தொகை நல்லாயிருக்கும், படித்து பாருங்க விருப்பம் இருந்ததுன்னா. சரி, அதுக்கடுத்து இல்லை நல்லவராக இருக்க வேண்டும் வல்லவர். சரியா எப்படி எழுதுறோம்? வல்லவர் நல்லவராக இருக்க வேண்டும், வல்லவர் நல்லவராக இருக்க வேண்டும். அடுத்து வந்து தூய செய்யார் துன்பம் நெஞ்சினர், தூய நெஞ்சினர் துன்பம் செய்யார். அடுத்து உழைப்பின் உறுதிகள் உளவோ வரா, உழைப்பின் வரா உறுதிகள் உளவோ, உழைப்பின் வரா உறுதிகள் உளவோ. பத்து தரம் தினம் காலையில் சொல்லணும், அப்பதான் அந்த உழைப்பின் மீது ஒரு பற்று வரும். உழைப்பை இருக்க பிடிச்சிக்கிட்டா அது வந்து கொண்டு செல்ல வேண்டிய இடத்துக்கு உயர்த்தும். அதுக்கடுத்துல போராடாதவன் நடைபிணம் நீதிக்கு, நீதிக்கு போராடாதவன் நடைபிணம். அடுத்து பொன்னல்ல எல்லாம் மின்னுது, மின்னுவது, மின்னுவது எல்லாம் பொன்னல்ல, மின்னுவது எல்லாம் பொன்னல்ல. முட்டிய குன்று போல குருவி, குன்று முட்டிய குருவி போல. இதுதான் வந்து இதற்கு சரியானது. சரி, அடுத்தது நாலாவது யூனிட்டு கலை சொற்கள். கலை சொற்கள்ல இருந்து எடுத்துக்கலாம். ஹீரோ ஸ்டோன் அப்படின்னா என்ன கமெண்ட் பண்ணுங்க. கல்ச்சுரல் சிம்பிள் அப்படின்னா பண்பாட்டு குறியீடு. அதுக்கு அடுத்தது எம்போஸ்டு ஸ்கல்ப்சர், எம்போஸ்டு ஸ்கல்ப்சர் அப்படின்னா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. அதுபோல் இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா பொறிப்பு, இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா பொறிப்பு. அடுத்து லான்ச் வெஹிக்கல் அப்படின்னா ஏவு ஊர்தி, ஏவு ஊர்தி. அதுபோல் அடுத்ததுல மிசைல் அப்படின்னா ஏவுகணை, மிசைல் அப்படின்னா ஏவுகணை. அதுபோல் அடுத்ததுல நாட்டிக்கல் மைல், நாட்டிக்கல் மைல் அப்படின்னா கடல் மைல். கடல்ல இப்போ நம்ம நிலத்தில் கிலோமீட்டர் மீட்டர்னு அளக்கிறது போல் கடல்ல உள்ள தொலைவை சொல்றது வந்து நாட்டிக்கல் மைல். அடுத்து வீடியோ கான்ஃபரன்ஸ் அப்படின்னா காணொலி கூட்டம், காணொலி கூட்டம். டவுன்லோட் அப்படின்னா பதிவிறக்கம், டவுன்லோட் அப்படின்னா பதிவிறக்கம். பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட் பிஎன்ஆர் அப்படின்னு படி ரயில்வேல இருக்கும் இல்லையா, பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட் அப்படின்னு என்னது? பயணியர் பெயர் பதிவு, பயணியர் பெயர் பதிவு.
சரி, இப்போ இதற்கான பதில் பார்த்துடலாம். ஹீரோ ஸ்டோன் அப்படின்னா என்னது? நடுகல். ஒரு ஒரு எதிரியை எதிர்த்தோ இல்லை ஏதாவது ஒரு விலங்கு, அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக ஒரு மக்களுக்காக உயிர் தியாகம் செய்த ஒருவனோட உடலை வந்து மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சு அந்த இடத்துல அவன் சார்ந்த ஒரு குறியீடு, ஒரு வரைபடமாவோ இல்லை வந்து கல்வெட்டாவோ இல்லை எழுத்துப்பூர்வமாகவோ எதையாவது ஒன்று பண்ணி அவனோட தியாகத்தை நினைவு கூர்ற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பண்ணி வச்சிருப்போம். அண்ட் அதற்கு பேர் வந்து நடுகல் அப்படின்னு நம்ம பேர் வைக்கிறோம். கல்ச்சுரல் சிம்பிள் சொல்லியிருந்தோம். எம்போஸ்டு ஸ்கல்ச்சர் அப்படின்னா புடைப்பு சிற்பம், புடைப்பு சிற்பம். சரி, இப்போ இதெல்லாம் இன்னொரு முறை பார்த்துடலாம். ஹீரோ ஸ்டோன் அப்படின்னா நடுகல், கல்ச்சுரல் சிம்பிள் அப்படின்னா பயன்பாட்டு குறியீடு, எம்போஸ்டு ஸ்கல்ச்சர் அப்படின்னா புடைப்பு சிற்பம், இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா பொறிப்பு, லான்ச் வெஹிக்கல் அப்படின்னா ஏவு ஊர்தி, அதுபோல் மிசைல் அப்படின்னா ஏவுகணை, நாட்டிக்கல் மைல் அப்படின்னா கடல் மைல், அடுத்து வீடியோ கான்ஃபரன்ஸ் அப்படின்னா காணொலி கூட்டம், காணொலி கூட்டம். அதுபோல் அடுத்தது டவுன்லோட் அப்படின்னா பதிவிறக்கம், பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட் அப்படின்னா பயணியர் பெயர் பதிவு, பயணியர் பெயர் பதிவு ஞாபகத்தில் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து அஞ்சாவது யூனிட்ல உவமை தொடரின் பொருள் அறிதல். இது ஒரு மாதிரி ஃபன்னியாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியா, ஆனாலும் தெளிவாக படிக்கணும். கேள்வி கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, கவனமாக படிக்கணும். அழுத பிள்ளைக்கு வாழைப்பழம் அப்படின்னா என்னது? ஏமாற்றுதல். அழுத பிள்ளைக்கு வாழைப்பழம் அப்படின்னா ஏமாற்றுதல், அது அதுக்கான பொருளாக இருக்கு. அடுத்தது அவரை கிணறு தாண்டியவன் போல, அவரைன்னு படிச்சிட்டேன் மன்னிச்சுக்கோங்க. அரை கிணறு தாண்டியவன் போல, டக்குன்னு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, என்ன அவரை கிணறுக்கு அப்படின்ட்டு. அரை கிணறு, அரை கிணறு தாண்டியவன் போல அப்படின்னா ஆபத்து, உள்ள விழுந்துருவோம்ல, அதனால அரை கிணறு தாண்டியவன் போல. ஆப்பசைத்த ஆப்பசைத்த குரங்கு போல, ஆப்பசைத்த குரங்கு போல அப்படின்னா வேதனையில் சிக்குதல், வேதனையில் சிக்குதல். அடுத்து வந்து ஆழம் தெரியாமல் காலை விட்டது போல அப்படின்னா திட்டமிடாமை, திட்டமிடாமை. அடுத்து இஞ்சி தின்ற குரங்கு போல அப்படின்னா விழித்தல், விழித்தல். அடுத்து இடி இடி விழுந்த மரம் போல வேதனை, இடி விழுந்த மரம் போல வேதனை. இரும்பை கண்ட காந்தம் போல கவர்ச்சி, இரும்பை கண்ட காந்தம் போல கவர்ச்சி. உடும்பு பிடி போல அப்படின்னா பிடிப்பு, உடும்பு பிடி போல அப்படின்னா பிடிப்பு. உமையும் சிவனும் போல, உமையும் சிவனும் போல, உமையம்மை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, உமையும் சிவனும் போல நட்பு நெருக்கம். அடுத்து உச்சந்தலையில் ஆணி அறைந்தது போல உறுதி, உச்சந்தலையில் ஆணி அறு அறைந்தது போல ஒரு கருத்தை வந்து சொல்லணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அப்போ உறுதியாக சொல்றது. சரி, இதுக்கான இன்னொரு முறை பார்த்துடலாம். அழுத பிள்ளைக்கு வாழைப்பழம் ஏமாற்றுதல், அரை கிணறு தாண்டியவன் போல அப்படின்னா ஆபத்து, ஆப்பசைத்த குரங்கு போல அப்படின்னா வேதனையில் சிக்குதல், ஆழம் தெரியாமல் காலை விட்டது போல அப்படின்னா திட்டமிடாமை, இஞ்சி தின்ற குரங்கு போல அப்படின்னா விழித்தல், இடி விழுந்த மரம் போல அப்படின்னா வேதனை, இரும்பை கண்ட காந்தம் போல அப்படின்னா கவர்ச்சி, உடும்பு பிடி போல அப்படின்னா பிடிப்பு, உமையும் சிவனும் போல அப்படிங்கிறது நட்பு அல்லது நெருக்கத்தை குறிக்குது. உச்சந்தலையில் ஆணி அரைந்தது போல அப்படின்னா உறுதி, உச்சந்தலையில் ஆணி அரைந்தது போல அப்படிங்கிறது உறுதி. அடுத்த சாப்டர் பார்த்தலாம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்.
அதில் நம்பர் ஒன் அணிக்கட் அப்படிங்கிறது அணைக்கட்டு அப்படிங்கிற தமிழ் சொல். அதுபோல் அடுத்ததுல கேஷ் அப்படிங்கிறது காசு, தமிழில் காசு, ஆங்கிலத்தில் கேஷ்ன்னு மாறுது. அதுபோல் கெட்டமரன், கெட்டமரன் அப்படின்னு இருக்கும், கெட்டமரம் இல்லையா, அது வந்து தமிழில் கட்டு மரம், கட்டு மரம். அதுபோல் கறி, தமிழ்லையும் என்ன இருக்கு கறி. மேங்கோ அப்படின்னா தமிழில் நம்ம என்ன வச்சிருக்கோம் மாங்காய், தமிழில் தான் முதல்ல இருந்திருக்கு மாங்காய், அப்புறம் தான் அது மற்ற மொழிகளுக்கு மருவி போகுது. அதுபோல் ஆந்த்ரோபாலஜிசம், ஆந்த்ரோபாலஜிசம் அப்படின்னா என்னன்னு சொல்லி நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க, ட்ரை பண்ணி பாருங்க. அதுபோல் சுரியலிசம், சுரியலிசம், சுரியலிசம் அப்படின்னா என்னன்னு ட்ரை பண்ணுங்க. அடுத்தது வந்து லிங்குஸ்டிசம், லிங்குஸ்டிசம் அப்படின்னா மொழியியல், லிங்குஸ்டிக் மொழி இல்லையா, லிங்குஸ்டிசம் அப்படிங்கிறது மொழியியல். ஃபார்மலிசம் அப்படின்னா வடிவவியல், வடிவவியல், ஃபார்ம், ஃபார்ம் ஒரு வடிவம், ஃபார்மலிசம் அப்படிங்கிறது வடிவவியல். ஹிஸ்டாரிக்கலிசம் அப்படின்னா வரலாற்றியல், ஹிஸ்டாரிக்கலிசம் அப்படின்னா வரலாற்றியல். ஸோ இதற்கான பதில் பார்த்துடலாம். ஆந்த்ரோபாலஜிசம் அப்படின்னா மானுடவியல், ஆந்த்ரோபாலஜி இல்லையா, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், படிப்பு பற்றின குறியீடு. ஸோ இப்போ ஆந்த்ரோபாலஜிசம் அப்படின்னா மானுடவியல். சுரியலிசம் அப்படிங்கிறது மிகை நடப்பியல், மிகை நடப்பியல். இன்னொரு முறை பார்த்துடலாம், தெளிவாக கவனிச்சிருங்க. ஸோ இப்போ இதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அணிக்கட் அப்படிங்கிறது அணைக்கட்டு. அதுபோல் அடுத்ததுல வந்து கேஷ் அப்படிங்கிறது காசு, கேட்டமரம் அப்படிங்கிறது கட்டு மரம், அதுபோல் கறி அப்படிங்கிறது கறி, மேங்கோ அப்படிங்கிறது இணையான தமிழ் சொல் வந்து மாங்காய், ஆந்த்ரோபாலஜிசம் அப்படிங்கிறது மானுடவியல், சுரியலிசம் அப்படிங்கிறது மிகை நடப்பியல், மிகை நடப்பியல், லிங்குஸ்டிசம் அப்படிங்கிறது மொழியியல், அதுபோல ஃபார்மலிசம் அப்படிங்கிறது வடிவவியல், வடிவவியல், ஹிஸ்டாரிக்கலிசம் அப்படிங்கிறது வரலாற்றியல், ஹிஸ்டாரிக்கலிசம் அப்படிங்கிறது வரலாற்றியல். அதுக்கு அடுத்து செவன்த் யூனிட், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நிறைய தகவல் இருக்கக்கூடிய ஒரு ஒரு யூனிட் இது. கவிஞர் தமிழ் ஒளி முடியரசன். ஸோ பார்த்துடலாம். முதல் நான் முதல்ல கேள்வியெல்லாம் படிச்சிடறேன், அப்புறம் அதற்கான பதில் கொடுத்துடலாம், அப்புறம் இன்னொரு முறை படிச்சிடலாம். இந்த பேட்டர்னில் நம்ம பார்த்துடலாம். கவிஞர் தமிழ் ஒளி பிறந்த ஊர் எது? கவிஞர் தமிழ் ஒளி பிறந்த ஊர். அதுபோல கவிஞர் தமிழ் ஒளியின் காலம் குறிப்பிடுக. கவிஞர் தமிழ் ஒளியின் காலம் குறிப்பிடுக. பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர் என குறிப்பிடப்படுபவர் யார்? பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர் என குறிப்பிட குறிப்பிடப்படுபவர் யார்? அதுக்கடுத்ததுல கவிஞர் தமிழ் ஒளி எழுதிய நூல்கள் யாவை? இது தெளிவாக வந்து கேட்டுருங்க, நல்ல மெமரியில் ஏற்றி வச்சுக்கோங்க. நிலை பெற்ற சிலை. அதுக்கடுத்துல வீராயி, வீராயி, கவிஞனின் காதல், கவிஞனின் காதல், மேதினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், மேதினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம்.
அப்போ என்னென்ன எழுதியிருக்காரு? நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மேதினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்துல பட்டமரம் என்னும் தொகுப்பு இடம்பெற்றுள்ள நூலின் பெயர் என்ன? பட்டமரம் என்னும் தொகுப்பு இடம்பெற்றுள்ள நூலின் பெயர் என்ன? கமெண்ட் பண்ணுங்க, ட்ரை பண்ணி பாருங்க. சொல்லுக்கேற்ற பொருளை எழுதுக. இதுல வந்து குந்தா அப்படின்னா உட்கார. அதுக்கடுத்து கந்தம் அப்படிங்கிறது மனம், கந்தம் அப்படிங்கிறது மனம். மிசை அப்படின்னா மேலே, மிசை அப்படிங்கிறது மேலே. விசனம் அப்படிங்கிறது கவலை, விசனம் அப்படிங்கிறது எதை குறிக்குது? கவலை. சரி, இதுபோல அடுத்த கேள்வியில் வாய்ப்பேச்சில் தமிழ் உண்டா, மாண்ட பின்னர் பிண வினையில் பிணவினையில் தமிழ் உண்டா என்னும் வரிகள் யாருடையது? வாய்ப்பேச்சில் தமிழ் உண்டா, மாண்ட பின்னர் பிணவினையில் தமிழ் உண்டா என்னும் வரிகள் யாருடையது? அதுக்கடுத்து முடியரசன் பிறந்த ஊர் எது? முடியரசன் பிறந்த ஊர் எது? அடுத்த கேள்வியில தமிழர் திருநாள் தை முதல் நாளாம் அமிழ்தன இனிக்கும் பொங்கல் திருநாள். தமிழர் திருநாள் தை முதல் நாளாம் அமிழ்தன இனிக்கும் பொங்கல் திருநாள் என்னும் மேற்கோள் யாருடையது? என்னும் மேற்கோள் யாருடையது? முடியரசனின் கவிதைகளை சாகித்ய அகாடமி எந்தெந்த மொழிகளில் மொழிபெயர்த்து வெளியிட்டது? முடியரசனின் கவிதைகளை சாகித்ய அகாடமி எந்தெந்த மொழிகளில் மொழிபெயர்த்து வெளியிட்டது? இதெல்லாம் தான் கேள்வி. ஸோ பதில் பார்த்துடலாம். வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட இதற்கெல்லாம் என்ன பதிலாக இருக்கும் அப்படின்னு யூகிச்சு பாருங்க. ஒரு கேள்வி பதிலாக நம்ம படிக்கும் போது ஒரு கேள்வியை பார்த்த உடனே நம்ம என்ன யோசிக்கிறோம், நமக்கு என்ன பதில் வந்து கிடைக்கப்பெறுது, அது மாதிரி அந்த அந்த ஒரு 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 ப்ராக்டிஸை எடுத்துக்கிறதுக்கு தான் இந்த கேள்வி பதிலோட முக்கியத்துவமே. இந்த வேலையை அதுக்கு தான் நம்ம செய்கிறோம். அதனால் பிளைண்டாக அப்படியே மனப்பாடம் பண்ணுறதுல இல்லை, என்ன பதிலாக இருக்கும் அப்படின்னு அந்த படிச்சுட்டு ஒரு ரிவிஷனாக அதை வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ண ட்ரை பண்ணி பாருங்க. கவிஞர் தமிழ் ஒளி பிறந்த ஊர் எது? புதுவை. கவிஞர் தமிழ் ஒளியின் காலம் குறிப்பிடுக. கவிஞர் தமிழ் ஒளியின் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு வரை. அதுக்கடுத்து பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர் என குறிப்பிடப்படுபவர் யார்? யார்? தமிழ் ஒளி. தமிழ் ஒளி. அதுக்கு அடுத்ததுல கவிஞர் தமிழ் ஒளி எழுதிய நூல்கள் யாவை? நிலைபெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மேதினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம். சரி, அடுத்து பட்டமரம் என்னும் தொகுப்பு இடம்பெற்றுள்ள நூலின் பெயர் என்ன அப்படின்னா தமிழ் ஒளியின் கவிதைகள். தமிழ் ஒளியின் கவிதைகள். அடுத்து சொல்லுக்கேற்ற பொருள் குந்த அப்படின்னா உட்கார, கந்தம் மனம், மிசை அப்படின்னா மேலே, விசனம் அப்படின்னா கவலை. அடுத்து வாய்ப்பேச்சில் தமிழுண்டா மாண்ட பின்னர் பிணவினையில் தமிழுண்டா என்னும் வரிகள் யாருடையது? முடியரசன் அவர்களுடையது. முடியரசன் பிறந்த ஊர் எது? பெரியகுளம், தேனி மாவட்டம். முடியரசன் பிறந்த ஊர் பெரியகுளம், தேனி மாவட்டம். அடுத்து தமிழர் திருநாள் தை முதல் நாளாம் அமிழ்தனை இனிக்கும் பொங்கல் திருநாள் என்னும் மேற்கோள் யாருடையது? திரு முடியரசன் அவர்களுடையது. அடுத்து முடியரசனின் கவிதைகள் சாகித்ய அகாடமி எந்தெந்த மொழிகளில் மொழிபெயர்த்து வெளியிட்டது அப்படின்னா இந்தி, ஆங்கிலம். இந்தி, ஆங்கிலம் இரண்டு மொழிகளில் சாகித்ய அகாடமி மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கு. இன்னொரு முறை படிக்கிற ப்ராப்பராக வந்து கேட்டுருங்க.
இந்த ரிவிஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த அளவுக்கு அதை ரிவைஸ் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் ஞாபகம் இருக்கும். நிறைய முறை அதோட முக்கியத்துவத்தை பற்றி பேசிட்டோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தயவு செஞ்சு நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க. இதற்கு முன்னாடி நம்ம முடிச்சிருக்க வீடியோவையும் திரும்ப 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 நல்லா ரிவைஸ் பண்ணி பாருங்க. அதெல்லாம் தான் இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயமா இருக்கும். சரி, கவிஞர் தமிழ் ஒளி பிறந்த ஊர் எது? புதுவை. அதுபோல கவிஞர் தமிழ் ஒளியின் காலம் குறிப்பிடுக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு வரை. பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசரின் மாணவராகவும் விளங்கியவர் என குறிப்பிடப்படுபவர் யார்? தமிழ் ஒளி. கவிஞர் தமிழ் ஒளி எழுதிய நூல்கள் யாவை? நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மேதினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம். அதுபோல அடுத்ததுல பட்டமரம் என்னும் தொகுப்பு இடம்பெற்றுள்ள நூலின் பெயர் என்ன? தமிழ் ஒளியின் கவிதைகள். அடுத்து சொல்லுக்கேற்ற பொருளை தேர்ந்தெடுக்க எழுதுக. குந்த உட்கார, கந்தம், மனம், மிசை, மேலே, விசனம், கவலை, இதெல்லாம் தான் நம்ம வந்து பார்த்திருந்தோம். அடுத்து வாய்ப்பேச்சில் தமிழுண்டா, மாண்ட பின்னர் பிணவினையில் தமிழுண்டா என்னும் வரிகள் யாருடையது? திரு முடியரசன் அவர்களுடையது. முடியரசன் பிறந்த ஊர் எது? பெரியகுளம், தேனி மாவட்டம். அடுத்து தமிழர் திருநாள் தை முதல் நாளாம், அமிழ்தனை இனிக்கும் பொங்கல் திருநாளாம் என்னும் மேற்கோள் யாருடையது? திரு முடியரசன் அவர்களுடையது. முடியரசனின் கவிதைகள் சாகித்ய அகாடமி எந்தெந்த மொழிகளில் மொழிபெயர்த்து வெளியிட்டுள்ளது? இந்தி, ஆங்கிலம், இந்தி, ஆங்கிலம், ஹிந்தி, இங்கிலீஷ் ஞாபகத்தில் போட்டு வச்சுக்கோங்க. சரி, ஓகே டன். ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தது போல UNIT eight இப்போ வந்து அது யூனிட் சிக்ஸாக இருக்குது. அதில் மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு கேள்விகள் வந்து ஒரு கேள்வி பதிலாக கொஸ்டின் பேங்க் மாதிரி நம்ம வந்து ஒரு புக்காக ரெடி பண்ணியிருக்கோம். அது வந்து நீங்கள் rupees four double nine pay பண்ணிட்டு வாங்கிக்கலாம். நம்ம இன்ஸ்டியூட்டோட WhatsApp number seven three seven three five eight nine one zero five four eight இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலோ அல்லது பே பண்ணிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை ரெசிப்டை ஷேர் பண்ணாலோ அந்த புத்தகம் வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. விருப்பம் உள்ளவங்க அந்த புத்தகத்தை பற்றின ஒரு டெமோ மாதிரியான ஒரு வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் இணைச்சிருக்கேன். அதை கிளிக் பண்ணி பார்த்துட்டு விருப்பம் இருக்கவங்க வாங்கிக்கோங்க. அண்ட் ஏற்கனவே சொல்லியிருந்தது போல் இந்த நாளை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து நல்லா வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த ஒவ்வொரு நாளும் ஒரு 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 நாளில் அந்த டெய்லி ரொட்டீனில் நம்ம என்ன வேலை செய்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்மளோட வெற்றியை தீர்மானிக்குது. அதனால் அந்த நாளில் இந்த நாள் இந்த ஒரு நாளை வந்து எவ்வளோ முழுமையாக பயன்படுத்திக்க முடியுமோ அவ்வளோ முழுமையாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்கும். அதில் வந்து ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்கும். அதில் போயிட்டு இந்த நாளில் நீங்கள் என்னென்ன படிச்சீங்க அப்படிங்கிறத நீங்கள் ஃபில் பண்ணலாம். ஸோ that வந்து ஒரு கோர்ஸ் ஆஃப் டைமில் ஒரு ஆறு மாதத்தில், பத்து நாளில், இருபது இருபத்தஞ்சு நாளில் நம்ம வந்து எவ்வளோ பேர் என்னென்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத எடுத்து அதை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இல்லைனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு டைரியை போட்டு நோட்டை போட்டு ப்ராப்பராக எழுதிட்டு வாங்க என்னென்ன டாபிக்னு சொல்லி. அந்த ரெக்கார்டிங் ஹேபிட் வந்து which is அதாவது நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த அந்த ஹேபிட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து உங்களுக்கு வந்து உங்களோட பழக்க வழக்கங்கள் பற்றின ஒரு ஒரு தெள்ள தெளிவான ஒரு புரிதலை கொடுக்கும். அது வந்து நம்ம எதை சரி பண்ணிக்கணும், எதை இன்னும் அதிகப்படுத்தணும், எங்கே நேரத்தை விரயம் பண்ணுறோம், எங்கே வந்து நம்ம நேரத்தை வந்து இழுத்து பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவை கொடுக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த நாள் வந்து ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு இனிமையான நாளாக வந்து அமையட்டும். Good morning, have a great day. And அடுத்த வீடியோவில் டே இருபத்தி ரெண்டில் நம்ம வந்து சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.